சற்று முன் வெளியான தகவல், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அறிவித்துள்ளன. அதாவது, தேர்தலுக்கு முன்பதாக அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு வர இருக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிக்கை அளிக்க ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அமைக்கப்பட்ட குழு செப்டம்பர் முப்பதாம் தேதி முதலமைச்சரிடம் அறிக்கை அளிக்க இருக்கிறது. அதற்கு பிறகு பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தது. காரணம், தமிழகத்தில் தற்போது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம்தான் அமலில் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைமுறையில் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை மத்திய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.